ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் சரவணன் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து சட்டுன்னு செய்யற மாதிரி ஒரு பிரியாணி, அதாவது தக்காளி வச்சு தக்காளி பிரியாணி சிம்பிள் அண்ட் ஈஸியா குக்கர்ல வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம தக்காளி பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? இப்போ ஒரு 100 ml oil போட்டுக்கிறேங்க. சின்னது 2 பட்டத்துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. பிரியாணியில வந்து ஒன்னை வந்து ரெண்டா கட் பண்ணிருக்கேன். 100 கிராம் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸா கட் பண்ணிருக்கேன். 3 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமா வதங்கிட்டுங்க. வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமா புதினா இலைங்க, ரொம்ப போடாதீங்க, கசப்பிடிச்சிரும். கொஞ்சம் வெங்காயம் குயிக்கா வதங்குறதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. பிரியாணி செய்யற ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு 400 கிராம் சீரக சம்பா அரிசியை ஊற போட்டுட்டேங்க. 2 தடவை வாஷ் பண்ணி ஊற போட்டேன். இது ஊறிட்டு இருக்கட்டும். வெங்காயம் 90% நல்லா பொன்னிறமாயிருச்சுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. இப்போ மொத்தமா பிரியாணிக்கு 300 கிராம் தக்காளி எடுத்திருக்குங்க. அதுல வந்து ஒரு 150 கிராம் வந்து அரைச்சிருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்க, தக்காளி வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து பிரியாணி மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கலாங்க. ஏற்கனவே 150 கிராம் தக்காளி பேஸ்ட் ஊத்தி இருக்கிறோம். இப்போ 150 கிராம் தக்காளி கட் பண்ண தக்காளி சேர்த்தி, அடுத்தது கொஞ்சமா கொத்தமல்லி இலை. இப்ப இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. 400 கிராம் எடுத்திருக்கேன். 1க்கு 2 ஊத்திக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் ஊத்தியாச்சுங்க. அடுத்தது உப்பு சேர்த்திக்கலாம். அப்படியே 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இனி ஒரு அரை டீஸ்பூன் போதும். ஒரு அரை லெமன் ஜூஸா புழிஞ்சிருக்குங்க, அதையும் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. உப்பு செக் பண்ணிட்டேன், கரெக்டா இருக்கு. கொதி வரட்டுங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச 400 கிராம் சீரகச்சம்பா அரிசி சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வந்து சீரகச்சம்பா அரிசி சேர்த்தி வச்சுங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ரைஸ் போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ நம்ம லாக் பண்ணிடலாம். லாக் பண்றதுக்கு முன்னாடி கொஞ்சமா நெய் சேர்த்திக்கலாங்க. இப்போ வெயிட் போட்டாச்சுங்க. ஒரு 2 விசில் விட்டுட்டு நான் இறக்கி காமிக்கிறேன். இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி வச்சுங்க. நல்ல ஒரு தரமான தக்காளி பிரியாணி ரெடிங்க. நம்ம ஏற்கனவே நெய் போட்டிருக்கிறோம், அதனால நெய் மறுபடியும் ஊற்ற தேவையில்லைங்க. இப்போ வந்து தக்காளி பிரியாணியை வேற ஒரு பிளேட்ல மாத்தி காட்டுறேங்க. ஆஹா, நல்ல கலர்ஃபுல்லான அட்டகாசமான ஒரு தக்காளி பிரியாணி ரெடிங்க. கூடவே பார்த்தீங்கன்னா வழக்கமான தயிர் பச்சடி, ஒரு கலர்ஃபுல்லான தக்காளி பிரியாணிங்க, தயிர் பச்சடி. இது கூட பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை. நல்ல சுட சுட ஆவி பறக்க தக்காளி பிரியாணி செமையா வந்திருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாங்களா? பாய்.